வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னையில் உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்கள் கூட்டு நடவடிக்கைகள் குழு, பல்கலைக்கழக ஆசிரியர்கள் சங்கம், அழகப்பா பல்கலைக்கழக ஆசிரியர்கள் சங்கம் ஆகியவை இணைந்து பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை வள்ளுவர் கோட்டம் அருகில் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டது. இந்த உண்ணாவிரத அறப்போராட்டம் சென்னை, மதுரை, திருநெல்வேலி ஆகிய 3 மையங்களில் நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட கல்லூரிகளின் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். செயலாளர் கிருஷ்ணராஜ் அவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருப்பதாவது: அரசு கல்லூரிகளில் பணிபுரியும் ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டது போல் உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வினை உயர்கல்வி இயக்குநரகம் வழங்க மறுக்கிறது. 11.1.2021 அன்று பிறப்பித்த அரசாணை எண் 5-ன்படி நிதிநிலை அறிக்கையில் அறிவித்தபடி உதவி பெறும் கல்லூரி பேராசிரியர்களுக்கு ஒதுக்கிய ரூபாய் 198 கோடியை உயர்கல்வி இயக்குநர் அரசு கருவூலத்திற்கு திருப்பி அனுப்பியது தரம் தாழ்ந்த செயல். இவருடைய நடவடிக்கைகள் முற்றிலும் அரசின் கொள்கைக்கு விரோதமானது. மறுபடியும் இந்த நிதியாண்டில் எங்களுக்கான தொகையை அரசு ஒதுக்கிய பிறகும் கடந்த 3 மாதங்களாக உயர்கல்வி இயக்குநரகம் அதை நடைமுறைப்படுத்தாமல் இருப்பது வேதனையாக இருக்கிறது. ஆகவே இந்த பாரபட்ச செயலை கண்டித்தும் எங்களின் கோரிக்கைகள் உயர்கல்வித்துறை அமைச்சருக்கு தமிழக முதல்வருக்கும் தெரியப்படுத்தும் விதமாக இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நடத்துகிறோம் என்று தெரிவித்தார். மேலும் UGC அறிவித்த MPhil முடித்தவர்களுக்கு ஊக்கத்தொகையை வழங்க வேண்டும். அரசாணையில் அறிவித்த கல்லூரி பேராசிரியர் பதவி உயர்வினை உடனடியாக செயல்முறைப்படுத்த வேண்டும். இணை பேராசிரியர் பதவிக்கு PhD கட்டாயமில்லை என்று UGC அறிவிப்பை ஏற்று PhD அல்லாதவர்களுக்கும் பதவி உயர்வு வழங்க வேண்டும் போன்ற கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன என்று அவர் கூறினார்.
AUT பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் மூட்டா இணைந்து நடத்தக்கூடிய கூட்டுக்குழுவினுடைய போராட்டம், உண்ணாவிரத போராட்டம், அடையாள உண்ணாவிரத போராட்டம். இந்த போராட்டத்திற்கு கல்லூரி பேராசிரியர்கள் தள்ளப்பட்டதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், கடந்த 11.1.2021 அன்று அரசு அறிவித்த ஆணை எண் 5 அடிப்படையிலே கல்லூரி பேராசிரியர்களுக்கான பதவி உயர்வு வழங்கப்பட வேண்டும். அந்த பதவி உயர்வு அரசு கல்லூரி ஆசிரியர்களுக்கு வழங்கப்பட்டு அதனுடைய பலன்களும் தரப்பட்டிருக்கிறது. ஆனால் உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்களுக்கு அது இது நாள் வரையிலே மறுக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. அதை கண்டித்து பல முறை பல கட்ட போராட்டங்களை நடத்திய பிறகு இந்த அரசு அதிலே எந்தவித நடவடிக்கையும் எடுத்து இந்த பிரச்சனையை தீர்க்காமல் இருக்கின்ற காரணத்தினாலே முதலமைச்சர் அவர்களின் கவனத்தை ஈர்க்கவும் உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களின் கவனத்தை ஈர்க்கவும் இன்றைய தினத்திலே மாநிலம் தழுவிய நிலையிலே 3 மையங்களிலே இந்த உண்ணாவிரத போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த மதுரை, திருநெல்வேலி, இங்கே சென்னையிலும் இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது.
கிட்டத்தட்ட 5000க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் இந்த பலனை ஆணை இருந்தும் அனுபவிக்க முடியாத ஒரு சூழலிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த 2 வருடங்களாக இந்த பணப்பலன்கள் எதையும் பெற முடியாத நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். இது அரசு கல்லூரி ஆசிரியர்களை மாற்றான்தான் மனப்பான்மையோடு, உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்களை மாற்றான்தான் மனப்பான்மையோடு நடத்துகிறது என்பது வேதனைக்குரிய ஒரு விஷயம். இது கால் வரையில் இது போன்ற ஒரு நிலை இருந்ததே இல்லை. அரசு ஆணையினை அமல்படுத்த கோரி ஒரு போராட்டம் என்பது மிகவும் வருத்தத்திற்குரியதாக இருக்கிறது. அதிலே மிக குறிப்பிடும்படியாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், எங்களுக்கு தருவதற்கு உரிய தொகையினை கடந்த ஆண்டே நிதிநிலையிலே ஒதுக்கீடு செய்திருந்த போதும் அதை கொடுக்காமல் அந்த உயர்கல்வித்துறை அந்த பணத்தை திரும்ப அளித்திருக்கிறது என்பது மிக மிக வருத்தத்திற்குரிய வேதனையான, மிக ஒரு எப்படி சொல்வது என்று தெரியவில்லை, கேவலமான ஒரு நிலையிலே இருக்கிறது. இந்த உயர்கல்வித்துறை எப்படி நடந்து கொண்டிருப்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. ஆகவே அதை தொடர்ந்து எங்களுடைய போராட்டத்தின் வாயிலாக மீண்டும் நிதித்துறை தேவையான அளவு நிதி ஒதுக்கி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலும் இந்த கடந்த 2 மாதங்களுக்கு மேலாக அதை தருவதற்கு மனமில்லாத ஒரு நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதை வலியுறுத்தி உடனடியாக ஊதியத்திலே அதை இணைக்கப்பட வேண்டும். ஒதுக்கீடு செய்யக்கூடிய பணத்தை உடனடியாக உரியவர்களுக்கு சேர்ப்பிக்க வேண்டிய வகையிலே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த தருணத்திலே கேட்டுக்கொள்கிறோம். அதோடு மட்டுமல்ல, ஒற்றை கோரிக்கை பிரதானப்படுத்தி இருக்கக்கூடிய இந்த நிலையிலே அதை தொடர்ந்து பல்வேறு கோரிக்கைகளை நாங்கள் பல ஆண்டுகளாக கேட்டு வருகிறோம். உயர்கல்வித்துறையிலே மேற்படி உயர்கல்வி என்பது மிக மிக அவசியம். அந்த நிலையிலே UGC வழங்கியிருக்கக்கூடிய உயர்கல்விக்கான ஊக்கத்தொகையை தமிழ்நாடு அரசு வழங்க மறுக்கிறது. அதை உடனடியாக வழங்க வேண்டும். MPhil PhD-க்கான இன்சென்டிவை உடனடியாக வழங்க வேண்டும் என்று இதன் மூலமாக நாங்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறோம். இந்த அரசின் ஆணையிலே கல்லூரி ஆசிரியர்களுக்கு பேராசிரியர் பணி உயர்வு தரப்பட்டிருக்கிறது. அந்த கல்லூரி ஆசிரியர்களுடைய பேராசிரியர் பணி உயர்வுக்கான செயல்முறை ஆணையை உடனடியாக வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த பதவி உயர்கின்ற போது இணை பேராசிரியர் பதவி உயர்வுக்கு PhD கட்டாயம் என்ற நிலையிலிருந்து UGC முழுமையாக விலக்களித்திருக்கிறது. அந்த அடிப்படையிலே தமிழக அரசும் அதற்கான ஆணையை உடனடியாக வெளியிட்டு அதில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு அந்த பதவி உயர்வை வழங்க வேண்டும், இணை பேராசிரியர் பதவி உயர்வை வழங்க வேண்டும் என்று இந்த போராட்டத்தின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதோடு மட்டுமல்ல, இந்த கோரிக்கைகள் எல்லாம் அரசு ஏற்றிருக்கக்கூடிய கோரிக்கைகள் என்பதை நாங்கள் மீண்டும் நினைவுபடுத்துகிறோம். அரசு ஆணை வெளியிட்டு ஒரு சாராருக்கு வழங்கப்பட்டு ஒரு பகுதியிலே ஊதியத்தோடு இணைக்கப்பட்டு நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே இந்த அரசு ஏன் மாற்றான் தன் மனப்பான்மையோடு நடந்து கொள்கிறது என்பது மிகவும் விந்தையாகவும் வேதனையாகவும் இருக்கிறது. ஆகவே அரசு உடனடியாக எங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தையும், ஏற்றுக்கொண்ட கோரிக்கைகள் அனைத்தையும் உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த தருணத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். கிருஷ்ணராஜ், பல்கலைக்கழக பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் பொதுச் செயலாளர், தமிழ்நாடு.
அதுக்கு தான் நான் சொன்னேன், மினிஸ்டர் எல்லார் மினிஸ்டர்கிட்டையும் கொடுத்தாச்சு, எல்லாமே தெரியும். இயக்குநரகம் தேவையின்றி கண்டிப்பாக பணமே இல்லைன்னு சொல்லி எங்களை ஏமாற்றி இருக்கிறது. அதனால இயக்குனர் மேல ஒரு நடவடிக்கை எடுக்க வேணும்னு நாங்க வந்து ஒரு விசாரணை கமிஷனே போடணும்னு தான் தமிழக அரசை கேட்கிறோம். விசாரணை கமிஷனே போட்டு 198 கோடி ரூபாயை இயக்குநரகம் எங்களுக்கு வர வேண்டிய பணத்தை மீண்டும் தமிழக அரசிடம் ஒப்படைத்திருக்கிறது. எங்ககிட்ட வந்து பணம் இல்லை, பணம் இல்லாதனால நான் உங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. இது எந்த வகையில நியாயமானது? ஒண்ணு இயக்குனரை பார்த்திருக்கோம், இணை இயக்குனர் பார்த்திருக்கோம், எல்லாரையும் பார்த்து சொல்லியிருக்கிறோம். பணமே இல்லைன்னு சொன்னது மார்ச் 31ஆம் தேதி 192 கோடி ரூபாயை இயக்குநரகம் எங்களுக்கு வர வேண்டிய பணப்பயன்களை மீண்டும் திருப்பி அரசுக்கு செலுத்தி இருப்பது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்க விஷயம். இதற்கு ஒரு விசாரணை கமிஷன் அமைக்க வேண்டும் என்று பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கமும் மூட்டாவும் இணைந்து ஒரு கோரிக்கை வைக்கிறது. எங்களுக்கு தெரியல, நாங்க தொடர்ந்து கேட்டுட்டே இருக்கிறோம். ஒரு சாராருக்கு அரசு கல்லூரி ஆசிரியர்களுக்கு இதே ஆணை தான், அரசு ஆணை தான். நாங்க அரசு ஆணையை மீறி எதுவுமே கேட்கல. போடப்பட்ட அரசு ஆணை. இங்க இருக்கிற பேராசிரியர்கள் 100க்கு மேல பேராசிரியர்கள் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பாக பணி மேம்பாட்டுக்கான ஆணையை பெற்றிருக்கிறார்கள். பேப்பர்ல மட்டும் கையில ஆணை வைத்திருக்கிறாங்க. பண பயன் வழங்க மறுக்கிறது இந்த அரசு.
நம்ம மிக முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் நிதிநிலை சரியாகின்ற பொழுது உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் என்று உறுதியளிக்கிறார். அந்த அடிப்படையிலே இவர்கள் சொல்லக்கூடிய இந்த பொய் உண்மை என்று நாங்கள் நம்பக்கூடிய ஒரு தருவாயில இருக்கிறோம்.